Hello hi friends, welcome to Swetha's Cooking. இன்றைக்கி நம்ம ஸ்வேதாஸ் குக்கிங்கில் என்ன பார்க்க போகிறோன்னா சுண்டக்காய் புளிக்குழம்பு தாங்க. ரொம்ப நல்லதுங்க சுண்டக்காய். எங்கே கிடைச்சாலுமே மறக்காமல் வாங்கிடுங்க. பச்சை சுண்டக்காய் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணுறதா இருந்தாலும் கட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி இடித்து எடுத்துக்கோங்க. அதில் இருக்கிற கொஞ்சம் லைட்டாக கசப்புத்தன்மை இருக்கும். அந்த கசப்புத்தன்மை போகிற வரைக்கும் ஒரு ரெண்டு மூணு வாட்டி வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு வடை சட்டி எடுத்துக்கோங்க. வடை சட்டியில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு நாலு ஸ்பூன் ஆறு அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நல்லா எண்ணெயிலேயே அதை வதக்குங்க சுண்டைக்காவை. அப்போ தாங்க அந்த கசப்புத்தன்மை போகும். அப்புறம் கொஞ்சம் ப்ரௌன் ஆயிடுச்சுன்னா எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கால் டேபிள் ஸ்பூன் கடுகு, அரை டேபிள் ஸ்பூன் வெந்தயம், சீரகம் கால் டேபிள் ஸ்பூன், ரெண்டு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக அறுத்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி பூண்டு கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை, அப்புறமா வெங்காயம் கொஞ்சம் கலர் மாறின உடனே தக்காளி போட்டுக்கோங்க. தக்காளியும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நான் ரெண்டு தக்காளி போட்டேன். உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. மஞ்சள் கால் டேபிள் ஸ்பூன், மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், வீட்டில் அரைச்ச சாம்பார் தூள் ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா அதை வதக்கிக்கோங்க எண்ணெயிலேயே. இப்போ நல்லா வதங்கின உடனே நம்ம சுண்டைக்காய் எண்ணெயில் எடுத்து வச்சுருந்தாலும் பொரித்து அதையும் போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கிக்கோங்க அதுலேயே. இந்த மாதிரி கொஞ்சம் லைட்டாக வதக்கின உடனே தண்ணி ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு கொஞ்சம் குழம்பு மாதிரி வேணும்னா, தண்ணி மாதிரி வேணும்னா தண்ணி கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. இல்லை நீங்கள் அப்படியே செய்கிற மாதிரி இருந்தாலும் செய்யலாம். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் மூடி வச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி புளிச்சு கரைச்சி ஊற்றிக்கோங்க. நான் கொஞ்சம் கெட்டியாக தான் வச்சேன், தண்ணி நிறைய ஊற்றலை. மூடி வச்சு எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு மேலே. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், sundakkaKulambu ரெடி. நீங்களும் மறக்காமல் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி மறக்காமல் ஸ்வேதாஸ் குக்கிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends. இது வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு டேஸ்ட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. பாய்.